என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, என்னென்ன சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக்லேயும் சரி யூடியூப்லேயும் மாற்றி மாற்றி இந்த பாண்டியர் பிரச்சனை பயங்கரமாக ஓடிட்டு இருக்குது. எழுத்துக்களாக இருக்கட்டும் வீடியோவாக இருக்கட்டும் பயங்கரமாக போயிட்டுருக்கு. நீங்கள் இந்த நாலு நாள்லேயே வந்து இது சம்மந்தமாக எந்த வீடியோவும் போடலை, நீங்கள் இது சம்மந்தமாக கருத்து எதுவும் பதிவு செய்யலை, உங்களோட வீடியோவும் அவ்வளோவா வரல அப்படின்னு நிறைய உறவுகள் வந்து நம்மள்ட்ட இண்டிவிஜுவலாக வந்து கேட்டிருந்தாங்க. நமக்கு இதுக்கு முன்னாடியே ஒரு காணொலி வந்து தெளிவாக வந்து நம்ம சொல்லிட்டோம். அதாவது கொஞ்சம் கூட அடிப்படை புரிதல் இல்லாமல் ஒரு பாராளுமன்றத்தில் பேசின ஒரு விஷயத்தை நக்கலாக சிரிச்சுக்கிட்டு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தா யார் வேணாலும் பேச வைக்கலாம் அப்படின்னு மட்டமான ஒரு கருத்தை மக்கள் மத்தியில் பேசுகிறவருக்கு இனிமேலாம் அதுக்கு வந்து நம்ம பதில் சொல்கிறதா, இனிமேல் இதுக்கு மீறி இது இது சம்மந்தமாக பதில் சொன்னோம்னா நம்மளோட தராதரத்தை குறைச்சிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த காணொலி வந்து நிறைவு செஞ்சோம். அவங்களுக்கு இன்னொரு அட்வைஸ் சொன்னோம், சரிப்பா ஐம்பதாயிரரூவா கொடுத்தா அங்கே வந்து பேச வச்சிடலாம்னு சொன்னீங்க, நீங்கள் தான் மூணு கோடி பேர் இருக்க முடியல, ஆளுக்கு ஒருத்தர் ரூபா போட்டு அங்கே பாராளுமன்றத்தில் பேச வைப்பான்னு அவருக்கு சரியான ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு அந்த காணொலி வந்து நிறைவு செஞ்சுட்டு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் நம்ம அதை பற்றி பேசி என்ன பண்ணுறது? இன்றைக்கி ரகுபதி என்ன இன்னைக்கு பேசுகிறாங்க அப்படின்னா, இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் பேசிட்டு போயாச்சு. புதுசு புதுசாக யாராவது ஒரு ஆள் வரத்தான் செய்வாங்க, மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டே இருக்க முடியாது. ஏற்கனவே முன்ன சொன்ன மாதிரி தான் இந்த வேளாளர் பிரச்சனை பல போராட்டங்களுக்கு மத்தியில் இது சாதி பேரா இல்லை பண்பு பேரா இல்லை ஒரு பட்டமா அப்படின்ற ஆய்வு பண்ணி உட்படுத்தி அது தேவேந்திர குல வேலை நம்ம அரசன் வந்து வாங்கிட்டோம், நீ மறுபடியும் இந்த வேளாளர் பேரை தானே மீட்டெடுப்போம் அதை எடுப்போம் அதை எடுப்போம்னு யாரோ இன்னும் போட்டுட்டு இருக்காங்க. இதை கடந்து போங்க, இது சம்மந்தமாக யாரும் வந்து சண்டை போடாதீங்க அப்படின்றத நம்ம அவங்கள்ட்டையும் சொல்லியிருந்தோம். இதை பற்றி நாங்களே பேசாமல் இருக்கோம், எனக்கு எதிராக கூட வீடியோ போட்டாங்க, அதே நான் கடந்து போய் தான் போனேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தோம். அதே போல் நம்ம பாண்டியர் விஷயத்தையும் நம்ம கடந்து போகணும் அப்படின்றது தான் போன காணிலே வந்து சொல்லியிருந்தோம். அதற்கு முந்தையும் அதை பற்றி தான் மென்ஷன் வந்து பண்ணியிருந்தோம். அப்போ ஒரு ஆள் புரிதல் இல்லாத ஆளுக்கு நம்ம வந்து புரிய வைக்கலாம், சரியா? ஆனால் முட்டாள் மாதிரியே சில விஷயங்கள் பேசுகிற ஆளுக்கு நம்ம போய் நம்ம வந்து என்ன புரிய வைக்கிறது, சரியா? அதாவது என்கிட்ட கூட ஒரு சகோதரர் வந்து இன்னைக்கு கூட தான் போட்டிருந்தாப்புல, அதாவது இந்த ஜமீன் சம்மந்தமாக ஒன்று வந்து போட்டிருந்தாரு, சகோதரனுக்கும் ஒன்று போட்டிருந்தேன். சரி இருக்கட்டும் சகோதரா, இதெல்லாம் வரட்டும் இருக்கட்டும், ஒரே வார்த்தையில தான் சொல்லி அவர்கிட்ட முடித்தேன். சரி இதை பற்றி நீங்கள் என்கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறீங்க, அதை நான் வந்து உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன், நீங்கள் ஒன்று கேள்வி வைக்கிறீங்க, நான் எனக்கு வந்து நீங்கள் விளக்கம் கொடுக்குறீங்க, இதை தெரிஞ்சு இதோட பிரச்சனை வந்து முடிஞ்சிருமா? முடிஞ்சால் என்கிட்ட பேசுகிறத விட முடிஞ்ச மட்டும் அரசுக்கிட்ட பேசுங்க, அரசுக்கிட்ட போய் நிரூபிங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த சகோதரர் போட்ட வாய்ஸையும் டெலீட் பண்ணிவிட்டு, அதை நான் கேட்க கூட இல்லை, ஆனால் போட்டதையும் டெலீட் பண்ணிட்டு அவர் கடந்து போயிட்டாப்புல. சரிங்களா? ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, எங்கள்கிட்ட இந்த முகநூலில் கதறதை விட கத்துறதை விட நாங்கள் எப்படி பாராளுமன்றத்தில் பேச வச்சோமோ அதே மாதிரி நீங்கள் பேச வைங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த காணொலி வந்து முடிச்சிட்டோம். இப்போ மறுபடியும் மறுபடியும் இதை பேசி பேசி நம்ம என்ன ஆயிடுறது, அது சமூகத்தில் பேச பேச என்ன ஆகும்னா, யாரோ ஒரு சில பத்து சதவீதம் பேர் பண்ணுறாங்க அப்படின்றக்காண்டி மீத தொண்ணூறு சதவீத பேர்கிட்ட வந்து நம்ம முரண்பாடை விதைக்க விரும்பலை. ஏன்னா நம்ம மூவேந்தர் மீடியாவும் சரி, என்னுடைய காணொலியும் சரி, தமிழ் சமூக உறவுகள் நிறைய நண்பர்கள் அண்ணன் தம்பியாக சகோதரத்துவமாக நினைக்கக்கூடிய தமிழ் சமூகத்தை ஒற்றுமை விரும்பக்கூடிய எண்ணற்ற அனைத்து சாதி மக்களுமே வந்து நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ யாரோ ஒரு பத்து சதவீதம் மக்களுக்காண்டி மீத தொண்ணூறு சதவீத பேர் பதைக்கக்கூடாது அப்படின்னால இந்த கான்ட்ராக்டை அதோட்ட நம்ம வந்து நிறைவு செஞ்சுட்டோம். அதில் ஒரு சில சகோதரர்களுடைய கேள்வி, அதாவது ஒரு சகோதரன் மட்டும் கிடையாது, ஒரு ரெண்டு மூணு பேர் எனக்கு தொடர்பு பண்ணுறவங்க கேட்டாங்க, நாங்கள் வந்து தேவர் என்பது நாங்கள் காலங்காலமாகவே வந்து எங்களுக்கு எங்களுக்கு வந்து இந்த பேர் இருக்குது, நீங்கள் எப்படி வந்துக்கிட்டு இதை வந்து நீங்கள் வந்து சாதி இல்லைன்னு சொல்ல வாரீங்க அப்படின்றது ஒரு ஒருத்தரோட கேள்வி. இன்னொன்று என்ன அப்படின்னா, நாங்கள் எந்த இடத்துலையுமே நாங்கள் மறவர்னு சொல்லிக்கிறது வந்து வெக்கப்பட்டதில்லை, நீங்கள் வந்து எப்படிங்க எங்களை வந்து நாங்கள் வெக்கப்படுறோம் கூச்சப்படுறோம்ன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் சொல்லிக்கிட்டே இல்லைங்க, நாங்கள் வந்து இந்த மாதிரி ஆப்பநாட்டு மறவர் சங்கம் நாங்கள் வைக்கத்தானே செய்கிறோங்க அப்படின்ட்டு ஒரு சில சகோதரர் வந்து கேட்டாங்க. அதாவது ஒரு காணொலி பதிவு செய்கிறேன்னா அந்த காணொலியை கொஞ்சம் உள்வாங்கிக்கங்க சகோதரர்கள்லாம். அதில் எதற்காண்டி அந்த விஷயத்தை நான் சொன்னேன், அதாவது சொந்த சாதியை சொல்கிறதுக்கே கேவலப்பட்டுக்கிட்டு அருவருப்புப்பட்டுக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு பட்டத்தை சாதின்னு சொல்லிக்கிற உங்களுக்கே அவ்வளோ இருந்துச்சுன்னா இவ்வளோ விஷயங்களை போராடி மத்தியில் வாங்கினேன். அதாவது தேவேந்திர குலம் என்ற சாய்ச்சான்றிதழ் இருக்குது, குடும்பம்னு சாய்ச்சான்று இருக்குது, பல்லன்னு சாய்ச்சான்று இருக்குது, காலாடின்ற சாய்ச்சான்றிதழ் இருக்குது, இவ்வளோ சாய்ச்சான்று வச்சுருக்க, அப்போ நாங்களாம் என்ன பேசுகிறேன் அப்படின்னு யார் எங்களை பொது வழிகளில் தேவர் சமூகம் பள்ளர் சமூகம் அப்படின்னு எங்களை சிறுமப்படுத்து பண்ணுறோன்ற பேரில், அதாவது பல போராட்டங்களுக்கு மத்தியில் தேவேந்திர குல வேளாளர் அப்படின்ற அரசாணை வந்து நாங்கள் வாங்கியிருக்கிறோம். அதற்கு முன்னாடியே தேவேந்திர குலம் அப்படின்ற சாதி அட்டவணையில் நாங்கள் வந்து இருக்கிறோம். சரிங்களா? அப்பேற்பட்ட பேரை உச்சரிக்கிறதுக்கு, அதாவது அவர் வந்து எங்களை வந்து வெறுப்புணர்வு ஊட்டுறாராம், அந்த மாதிரி ஓயாமே பள்ளர் சமூகத்திற்கும் பட்டியல் சாதிகளுக்கும் இப்படியே சொல்லிட்டு இருந்தார். அதுக்குத்தான் அவரை போன்ற நபர்களுக்கு கொஞ்சமாக சூடு சொரணை வேணும்ல, அவங்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சமாவது உரைக்கணும்ல. என்ன நண்பா சொல்கிறீங்க? நான் நான் ஒட்டுமொத்த மறவர்களையும் சொல்ல, நீங்கள் அந்த காணொலி வேணும் மறுபடியும் போய் பாருங்கள். சரிங்களா? அதாவது என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, சொந்த சாதியை சொல்ல வெக்கப்பட்டுக்கிட்டு கேவலப்பட்டுக்கிட்டு அருவருப்புப்பட்டுக்கிட்டு பட்டத்தை வந்து சாதின்னு சொல்லிட்டு திரிறீங்க. நீங்கள் எங்கே உங்கள் பே உங்கள் சாதி அட்டவணையில் உங்கள் அண்ணனோட சாதி சான்றிதழ் உங்கள் அண்ணன் பேர்லேயும் சாதிங்கிற ஒரு இடத்துல தேவர்னு சாதி சான்று இருக்காங்க காட்டுங்க, உங்களோட சாதி சான்றிதழில் தேவர்னு இருக்காங்க காட்டுங்க. என்னங்க பட்டத்தை போய் சாதின்னு சொல்லிக்கிட்டு பெருமை பித்திருக்கிறீங்க? அப்போ நாங்கள் இவ்வளோ விஷயங்கள் பண்ணோன்னா யார் எங்களை பள்ளர்னு எங்களை சிரமப்படுத்தினாரோ, யார் பேருக்கு பின்னாடி அதாவது தேவர்னு அடையாளப்படுத்திட்டு எங்களை பள்ளர்கள் அது இதுன்னு எங்களை உரண்டெடுத்தாலோ அவர்களுக்கு வச்ச, ஏன்னா அவங்களுக்கு உரைக்கணும்ல, அதனால தான் உங்களுக்கு வெக்கம் சூடு, அதாவது எப்படி சொல்கிறது, உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு கூச்சப்பட்டுக்கிட்டு அருவருப்புப்பட்டுக்கிட்டு சாதி பேரை சொல்ல வெக்கப்படுறீங்க அப்படின்னு அவர்களை தான் சொன்னேனே தவிர்த்து வந்து ஒட்டுமொத்த மறவர்களையும் வந்து கிடையாது. முதல் அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஏன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஏப்பா அவன் இவ்வளோ தூரம் பேரை போராடி வச்சு அவன் தேவேந்திர உலகம்னு சா தேவேந்திர உலகம் சாதி சான்று வாங்கியிருக்கான், அவனை தேவேந்திரன் அடையாளப்படுத்து, அப்போ நீ ஏன் உங்கள் சாதிக்காரன்ட்ட போய் நீங்கள் கேட்க முடியல?
அப்போ உங்கள் சாதியை பற்றி ஒருத்தர் சொல்லிட்டானோன்னா உங்களுக்கு ரோசை வருது, என்னென்ன இப்படி பேசிட்டீங்க, என்ன தம்பி இப்படி பேசிட்டீங்க அப்படின்னு எனக்கிட்ட வாரீங்க. அது உங்களோட கோபம் வந்து நியாயமானதான். அதாவது தனிப்பட்ட நபர்களை சொல்ல, யார் எங்கள்கிட்ட உரண்டை இழுத்து ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்களோ, பள்ளர் சாதி என்னமோ பள்ளன் என்றாலே உழவன் தான், சரியா? அதை மாற்று கருத்தெல்லாம் பல முறை நம்ம சொல்லிட்டோம், சரியா? ஆனால் அந்த பேரைய, அதாவது எங்களை சிறுமப்படுத்துறன்ற பேரில் அவர் வந்து பேசுகிறாராம், சரியா? அந்த நபர்களுக்கு மட்டும்தான் நம்ம இந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணமே தவிர்த்து வந்து ஒட்டுமொத்த பேர் எங்கேயாவது ஒரு கொலை நடந்தாலோ ஒரு அடிதடி இருந்தாலோ ஒட்டுமொத்த சமூகமே இப்படி தான் பண்ணுது. என்னைக்கா நம்ம வந்து கருத்துக்கள் வந்து பதிவு செய்கிறோமா? நம்மளே என்ன எங்கள் சமூகத்தில் ஒரு சில பேர் பேசும்போது நம்ம என்ன சொன்னோம், யாரோ ஒரு சில அந்த சமூகத்தில் ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுக்கு ஒட்டுமொத்த சமூகத்தையும் குற்றம் சாட்டாதீங்க அப்படின்றதான் நாங்களே சில விஷயங்களை வந்து பேசியிருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களோட தவறான புரிதல் நண்பா, அதனால் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கங்க. யார் எங்களை ஒருமையில் பேசினாலும் நான் அந்த நபர்கள்ட்ட தான் கேட்டேன், உன் சாதி சோறுக்கு நீ வெக்கப்படுற, பொது பொதுத்தளத்தில் வந்துக்கிட்டு யூடியூப்பில் வந்துக்கிட்டும் ஃபேஸ்புக்கில் வந்துக்கிட்டும் பொதுத்தளங்களை வந்துக்கிட்டும் தன்னை சொந்த சாதி பேரை சொல்கிறதுக்கு சொந்த சாதி பேரை எழுதுறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு என்ன பட்டத்தை பயன்படுத்திகிட்டு இருக்க அப்படின்னு யார் எங்களை பார்த்து சிரமப்படுத்தணும்னு நினைக்கிறா, நான் அவங்களுக்காண்டி வச்ச அந்த கொஸ்டின் தான் அந்த கொஸ்டின். அதனால் வந்து அதை புரிஞ்சுக்கங்க. கண்டிப்பாக நான் யாருக்குமே எதிரானவன் வந்து கிடையாது, சரிங்களா? நான் நினச்சா உங்கள் சாதியில் ஒரு தலைவர் பேசுகிறாருல்ல, அதற்கு மேலே ட்ரிபிள் மடங்கு என்னால் பேச முடியும், சரியா? அதை பேரை சொல்லாமல், ஒரு சாதியோட பேரை சொல்லாமல் நிறையா வந்து பேச முடியும். அது எங்களோட நோக்கங்கள் கிடையாது. ஏன்னா அதான் நான் சொல்லலை, யாரோ பத்து சதவீதம் பேர் தன்னோட சுயநலத்துக்காண்டி பேசுகிறாங்கிறக்காண்டி நான் தொண்ணூறு சதவீத பேரை வந்து நான் பாய்ச்சிக்க முடியாது. ஏன்னா என்னோட நண்பர்கள் இருப்பாங்க, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருப்பாங்க, அண்ணன் தம்பியா சகோதரத்துவமா ஏன்னா பழகக்கூடிய எத்தனையோ நண்பர்கள் இருப்பாங்க. அவங்கள நம்ம பாய்ச்சிக்க முடியுமா? முடியாது, சரிங்களா? அதனால தான் நான் அவங்களுக்கு உரைக்கணுன்றக்காண்டி தான் அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் வேறு யாரும் வந்து தவறாக வந்து எடுத்துக்காதீங்க. இன்னொரு தம்பியோட கேட்டிருந்தார், அண்ணே எங்கள் தாத்தா பேர், எங்கள் அப்பா பேர், எங்கள் பாட்டன் பேர், இவங்க பேர் தலைமுறை பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பேருக்கு பின்னாடி தேவர் தானே இருக்குது, நீங்கள் எப்படின்னு இது வந்து சாதி இல்லைன்னு சொல்றீங்களோட ஒரு தம்பி வந்து கேட்டிருந்தார். நம்ம சகோதரத்துவமாக நான் பேசியிருந்தாப்புல. இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க. அதாவது என்ன தம்பி நாங்கள் வந்து எங்கள் பாட்டன் பாட்டன் காலகட்டத்திலேருந்து இந்த பேர் தான் தம்பி பயன்படுத்திகிட்டு இருக்கோம், நீங்கள் வந்து அது வந்து சாதி இல்லை பட்டன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது நான் அவங்கள்ட்டையும் புரிய வச்சுட்டு அது நான் என்னை முன்னே சொன்ன மாதிரி தான். அதாவது எந்த இடத்துலையுமே நான் சொல்கிற மாதிரி நாங்கள் இன்றைக்கி வச்சிருக்கக்கூடிய சாய் சென்ட்ரல் தேவேந்திர குலம், குடும்பன், காலாடி, பல்லன் இந்த மாதிரி சாதி சான்றிதழ் நாங்கள் வச்சுருக்கோமோ அதே போல் நீங்கள் அந்த சாதி சான்றிதழ் வாங்க விட்டுட்டீங்க, சரிங்களா? நீங்கள் அந்த சாதி சர்டிஃபிகேட் வச்சுட்டு இருந்து இந்த பாரு தம்பி எங்கள் தாத்தா தேவன்ற சர்டிஃபிகேட் வச்சுருக்காரு தம்பி, அதில் பாருங்கள் சாதிங்கிற பேரில் இது எங்கள் தாத்தா வச்சுருக்காரு, தாத்தன் காலத்தில் நம்ம வந்து இருக்க போகிறது கிடையாது, மிஞ்சி போனால் நம்ம அப்பன் ஜென்ரேஷனில் தான் நம்ம வாங்க முடியும், சரிங்களா? அதில் வந்து வச்சுருக்காரு அப்படின்னா அது ஏற்புடையதாக இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த ஒரு வெரைட்டி சாதி இதில் எடுத்தாங்க, இது பட்ட தனிப்பட்ட முறையில் இருந்துச்சு அப்படின்னா கூட பரவாயில்ல, சரிங்களா? அதாவது கவர்மெண்ட் ரீதியாக இருக்கக்கூடிய சாதி அட்டவணையில் இந்த பாருங்கள் அரசு முத்திரையோட இந்த பாருங்க எங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னால் கூட நம்ம அது ஏற்புடையதாக இருக்கும். சரிங்களா? நான் அதான் சொன்னேன், முடிஞ்ச மட்டும் இதுக்காண்டி நீங்கள் போராடிக்கங்க, வச்சுக்கோங்க, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை பிரதர். ஆனால் நான் ஏன் அந்த வார்த்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தேவர் என்பது வந்து சாதி கிடையாது, பட்டம் தான். சரிங்களா? இன்றைக்கி நீங்கள் ஒருத்தர் பயன்படுத்தினா சரி, அது வேறு வேறு பயன்படுத்தினா சரி. இன்றைக்கி தேவர் என்பதாக இருக்கட்டும், சேர்வுக்காரனாக இருக்கட்டும், அம்பலக்காரனாக இருக்கட்டும், சில பேர் வந்து இந்த வரலாற்று திருந்தவர்கள் செராக்ஸ் குரூப்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கள்ட்டலாம் போய் இன்னி அவங்கள வந்து நம்ம எப்படி கேட்கணும்? அப்போ நீ திருடனான்னு தான் கேட்கணும். இன்றைக்கி சேர்வுக்கார பட்டத்தை வந்து நான் ஏதாவது கோணார்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது முத்திரையர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்பலக்கார பட்டம் அவங்களுக்கு இருக்குது. அப்போ அம்பலக்கார பட்டம் நீங்கள் தான் சொல்கிறீங்க, அப்போ நாங்கள் என்ன சொல்கிறது? அப்போ உங்களை நாங்கள் இந்த வார்த்தை சொல்லிட முடியுமா? சொல்ல முடியாது. அதனால் வந்து ஒவ்வொரு அந்த பட்டரில் அந்த இது பட்டக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பண்ணாடி, பண்ணாடியில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கும் பண்ணாடின்ற பேர் வந்துருக்குது. அதே போல் கொங்கு வேளாளர்களுக்கும் பண்ணாடின்ற பேர் வந்துருக்கு. அப்போ இதெல்லாம் நம்ம என்ன சொல்கிறது? அப்போ பேசணும்னா என்ன வேணாலும் நம்ம வந்து திருச்சி பேசலாம், அது இதுன்னு வாய்கிலே பேசலாம். சரியா? நாங்கள் திருப்பி வந்து திருடங்கன்னு சொல்லலாம், நாங்களே திருப்பி திருட்டு குரூப்பு ஜெராக்ஸ் குரூப்புன்னு நாங்களும் திருப்பி பேசலாம். அது முரண்பாட்டை வளைச்சிக்கிட்டு தேவையில்லாமல் சிக்கலாக மாற்றி மாற்றி சின்ன பசங்களாம் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? ஸோ அதுதான் இந்த கண்டென்ட்டை வந்து இதெல்லாம் இவன்ட்டெல்லாம் நீ பேசி ஒரு பிரயோசனம் இல்லை. ஏதோ ஒன்று எலெக்ஷன் வேறு நெருங்கிருச்சு, இன்னும் கொஞ்சம் காலகாலத்துக்கு கத்துவாங்க, அப்புறம் கொஞ்சம் அமைதியாகும், அப்புறம் மறுபடியும் எந்த ஏதாவது ஒரு சூழலில் மறுபடியும் போயிட்டுருக்கும். சரிங்களா? நம்ம தேவேந்திர வேளாளர் சமூக இளைஞருக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அதாவது நான் முன்ன சொன்ன மாதிரியே தான் நம்ம பாராளுமன்றம் வரைக்கும் நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரம் வாழ்வியலை பற்றி பாராளுமன்றத்திலே பேச வச்சு, அதாவது அரசியல் பலம் அதிகார பலம் என்ன எதுவுமே இல்லாமல், அதுவும் பாராளுமன்றத்தில் தேவேந்திர வேளாளர் அரசை நிறுத்தும் போது ஒருத்தன் திமுக ஒரு எம்பி கூட இல்லை, இல்லை எந்திரிச்சு போய் அப்படி இருந்துமே நம்ம பாராளுமன்றம் வரைக்கும் நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரங்கள் வாழ்வியல் நம்ம கோவிலில் என்ன சிறப்பு இருக்குது, சேர சோழ பாண்டியர் யாருன்னு நம்ம இங்கே பேச வச்சுட்டோம். சரியா? அந்த காமெடி பீஸ் சொன்ன மாதிரி அது ஐம்பதாயிரம் காசு கொடுத்தாலும் சரி, ஒரு லட்சம் காசு கொடுத்தாலும் கூட வச்சுக்க விட்டுமே. சரிங்களா? முடிஞ்சால் அவர் வந்து அவரோட சொந்த செலவில், இது ஐம்பதாயிரம் சொன்னார்ல, அவர் சொந்த செலவில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடியிலே மூணு கோடியிலே வீடு கட்டியிருக்காருன்னு கேள்விப்பட்டோம். சரியா? ஒன்றும் இல்லை, ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து பாராளுமன்றத்தில் பேச வச்சுட்டாருன்னா உண்மையிலே அவர் உங்களுக்கு சாதிக்கான தலைவர்னு நீங்கள் ஏற்றுக்கலாம். அதுக்காண்டி போற வச்சுருங்க. இந்த பேருக்காண்டி போராடுறாலோ இல்லையோ, முதல் அவர் அரசனைக்காண்டியாவது ஒரு பத்து லட்சத்தை கொடுத்து அங்கே பேச வைக்க சொல்லுங்க பார்ப்போம். இதில் தெரிஞ்சுவோம்ல, இவர் எனக்கு பேசவே விடான்னு நினச்சாலும் திரையில இடையில வேறு வந்ததில்லை இது. சரியா? அதனால் வந்து சில புரிதல்லாவுக்கெல்லாம் பேசி பேசி நம்மளோட நேரங்களை வந்து வீணாக்க வேணாம். இதில் அவங்க தம்பிகள் மட்டும் எப்படி சொல்கிறது, அண்ணன் என்ன போடுறாரோ அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து இவங்க தான் ஜெராக்ஸ் வேலையை பார்க்குறாங்க. அவர் ஒரு தளத்தில் போட்டார் அப்படின்னா அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி எல்லா தளத்துலையுமே நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் ஜெராக்ஸ் குரூப் யார் அப்படின்றத நமக்கு அவங்க அவங்கள்ட்ட தான் வந்து கற்றுக்கணும். நம்ம வந்து அவர் அண்ணன் போடுற விஷயத்த அப்படியே தூக்கி ஜெராக்ஸ் அடிச்சுட்டு இருப்பாங்க, இவங்க மற்றவங்கள ஜெராக்ஸ்ன்றுவாங்க. சரிங்களா? அப்புறம் இன்னொன்று ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த சிரட்டை அப்படின்னாப்புல, அதை நான் எத்தனை முறை சொல்கிறேன்னு தெரில. முத முத சிரட்டை கொண்டு வந்ததே அது யாருக்கு அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். மொத மொத சிரட்டையை வந்து கையேந்தியதே எந்த சாதி எந்த சமூகம் அப்படின்றதே மக்களுக்கு வந்து தெரியும். அதனால் ஒரு சிரட்டை இன்னொருத்தரால் வந்து சிரட்டைன்னு சொல்லக்கூடாது. அது வந்து சிரிப்பாக வேற இருக்குது எங்களுக்கு, சரியா? நீங்கள் இந்த சிரட்டை சிரட்டை எழுதும்போது வந்து என் மைண்டில் ஓடுறதெல்லாம் உங்கள் கையில் எப்படி சிரட்டை இருந்துச்சு அப்படின்னு மட்டும்தான் மைண்ட் வந்து ஓடிட்டு இருக்கு. அதனால் வந்து தேவையில்லாமல் இந்த ஒரு பத்து சதவீதம் பேர் வந்து தேவையில்லாமல் எழுதக்கூடாத வார்த்தைகளில் ஒரு தலைவரை பற்றியும் பொதுவாக நம் சமூகத்தை சார்ந்த உறவுகளுக்கு நான் சொல்கிறேன். அதாவது அவங்க வந்து ஐயா இமானுவேல் சேகரனாரை பற்றி ஒரு தரக்குறைவாக பேசுகிறாங்க அப்படின்னா முடிஞ்ச மட்டும் அந்தந்த ஐடியில் இந்த எதார்த்தமாக பார்த்து எனக்கு யாரும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க, இந்தந்த ஐடியிலே வந்து தேவையில்லாமல் இந்த சமூகத்தை பற்றியும் தலைவரை பற்றியும் விமர்சிக்கிறாங்க. அந்த மாதிரி சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதை விட்டு விட்டு அதுதான் தேவையில்லாமல் வந்துட்டு இந்த வேலையை செய்கிறாங்க அப்படின்னா மறுபடியும் நம்ம அந்த வேலையை வந்து செய்யாதீங்க. தயவு செஞ்சு வந்து ஒரு தலைவர்களை, இறந்த தலைவர்களை நம்ம யாரும் வந்து விமர்சனம் செய்ய வேணாம், சரிங்களா? ஏன்னா அவங்களோட புத்தி அவ்வளோதான், சரிங்களா? குறிய வட்டத்துக்குள்ளே தான் இருக்கும், அவங்க அதை தாண்டி வந்து நிற்க மாட்டாங்க, சரிங்களா? அதனால் வந்து இன்ன வரைக்குமே இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ அடக்குமுறை ஒடுக்குமுறையாக இருக்கட்டும், இல்லை தாக்குதலுக்கு உட்பட்டாக இருக்கட்டும், இவ்வளோ விஷயத்துலையும் எதிர்த்து போல்டாக நிற்கிறோம், சண்டை போடுறோம் அப்படின்னா இது பாண்டிய மரபு, அப்படி தான் இருப்போம், சரிங்களா? அதனால் வந்து எதுக்கு தேவையோ அதுக்கான விஷயத்தை மட்டும் நம்ம வந்து முன்னெடுங்க. அதனால் வந்து இது என்னை பொறுத்தளவு இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்து இனிமேல் நான் வந்து இது இந்த பாண்டிய சம்மந்தமான விஷயங்களை வந்து நான் பேச வேணாம்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? இதை நான் கடந்து போகணும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த நான் நாட்களே வந்து நம்ம அது சம்மந்தமான எதுவுமே பேசலை. ரீசெண்டாக நேற்று கூட என்ன ரகுபதி அண்ணன் போட்ட வீடியோ எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க, அது கூட நம்ம வந்து பார்த்துருந்தோம். இது எல்லாமே அண்ணன் வந்து பேசின விஷயத்தை தான் மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு நினைவூட்டுறாரு. நினைவூட்டினாலும் அதுக்கிற புரிஞ்சுக்கிற தன்மை வந்து அவங்களுக்கு வந்து கிடையாது. அதனால் வந்து அண்ணன் ரகுபதி அண்ணன்ட்டு இண்டிவிஜுவலாக வந்து சொல்லியிருக்கேன், நம்ம ஒருவர்கிட்டையும் நான் இண்டிவிஜுவலாக நான் சொல்கிறேன், இந்த காணொலி வாயிலாக சொல்கிறேன். இவங்கள்ட்ட இந்த மாதிரி பதில் அனுப்பிச்சு உங்களோட நேரங்களை வீணாக்காதீங்க. இது வந்து எப்படின்னா இது வைரலாக வைரலாக அவங்கள நம்ம ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏற்கனவே ஒருத்தரை ப்ரொமோட் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டாந்து உட்கார வச்சாச்சு. அதனால் வந்து மீண்டும் இன்னொருத்தரை அந்த ஒரு சமூகத்தில் தேவையில்லாத ஒரு ஆளை நான் செஞ்ச தவற என் சமூகத்தை சார்ந்த நபர்கள் வேறு யாரும் அந்த தவறை செஞ்சிடாதீங்க அப்படின்னு உங்களோட ஒரு கூட பிறந்த சகோதரனாக ஒரு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு மருதநல குடிகளான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் சுய சாதிப்பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடரணும்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கிறேன். நன்றி.